October 2 Gandhi Jayanthi. நம்ம மகாத்மா அவரை பற்றி இன்னைக்கு எல்லாரும் வந்து கொண்டாடுவாங்க. எனக்கு காந்தியை பற்றி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு எப்பயுமே ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். அதை பற்றி தான் பேச போகிறேன். எல்லாரும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் காந்தி வந்து ரொம்ப எளிமையானவர், அஹிம்சைவாதின்னு சொல்லிட்டு. அது எனக்கு இன்னொரு வேர்ஷன் இருக்குது. அவர் வந்து எளிமைவாதி அப்படிங்கிறத தாண்டி அவருடைய எளிமை வந்து ரொம்ப காஸ்ட்லியானது. அவர் ரொம்ப சிம்பிளாக இருக்கார், சிம்பிளிசிட்டிம்பாங்க இல்லையா, அந்த சிம்பிளிசிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவர் நிறைய விலை கொடுப்பாருங்கிறது உண்மை, யதார்த்தம். சரியா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே நான் சொல்கிறேன் பாருங்களேன். அவர் வந்து ஆட்டுப்பால் குடிப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆட்டுப்பால் வந்து ஒரு சாதாரண எளிய மகன் குடிக்கக்கூடிய ஒரு பொருள், உணவு அது. அதை தான் அவர் குடிப்பார். ஆனால் அந்த ஆடை வந்து அவங்க வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அது அவ்வளோ ஹெல்த்தியாக அவ்வளோ ப்ரோட்டீன் கொடுத்து பயங்கரமாக வளர்ப்பாங்களாம். நமக்கு வெளியே என்ன தெரியும்னா அவர் ஆட்டு பால் குடிக்கிறான்னு தான் தெரியும். ஆனால் அந்த ஆடு எவ்வளோ காஸ்ட்லின்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் காந்தியை பற்றி இருக்கும். ஏன் அப்படின்னா காந்தி வந்து இப்போ பிறப்பாலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பணக்காரர், பயங்கர ரிச்சான ஃபேமிலி. ஆனால் வெளியே வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ஆடையை வந்து ஏழை எளியவர்களுக்காக தன்னுடைய ஆடம்பர ஆடையை விட்டுட்டு எளிமையான ஆடையில் இருப்பார். பட் அதற்கு உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ரவுண்ட் பெரிய விஷயங்கள் இருக்கும். ஸோ அவருடைய எளிமை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு காஸ்ட்லியான ஒரு விஷயம். அதே மாதிரி ரெண்டாவது பாயிண்ட் வந்து அவர் அஹிம்சைவாதிம்பாங்க. அஹிம்சைவாதி என்னன்னா பொறுமையாக போகணும், சண்டை போடக்கூடாது, கத்தி எடுக்கக்கூடாது, ஆயுதம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவார் இல்லையா. ஆனால் ஒரு மனிதனுடைய இயல்பு என்னன்னா, ஒருத்தன் ஒருத்தனை அடிச்சிட்டான்னா திருப்பி ரியாக்ட் பண்ணுறதான் வந்துட்டு இயல்பு. ஆனால் காந்தியோடைய அந்த அஹிம்சை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தத்தை தாண்டிய ஒரு வன்முறை இருக்கும் அதில். அது என்ன அப்படின்னா, ஒருத்தனை அடிச்சானா திரும்ப இன்னொரு ஒரு கணத்தில் அடிச்சா திரும்ப இன்னொரு கணத்தை காட்டி இது இங்கேயும் அடி அப்படிம்பாரு. அது வந்து மிக கொடூரமான ஒரு சிந்தனை. அதை தான் வந்து அவர் ஆயுதம் எடுக்கிறாரு. ஸோ நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அவர் ரொம்ப அகிம்சையில போறாரு, ஒரு கணத்தை அடித்தால் மறு கணத்தை காட்டு, அடித்தால் நான் திருப்பி அடிக்க மாட்டேன், அமைதியாகவே இருப்பேன் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக பயங்கரமான கொடூரமான ஒரு வன்முறைக்கு உங்களை இழுத்துட்டு போகிறது. ஸோ அந்த மனநிலை வர்றது கஷ்டம். ஆனால் அதை அச்சீவ் பண்ணார், அட்டைன் பண்ணார். அதனால தான் மகாத்மா வந்து இன்னைக்கு பயங்கர பாப்புலர். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்துட்டு அவர் வந்து கிராஸ் பண்ணி போன ஒரு ஆள். அஹிம்சைன்னு சொல்றாங்க இல்லையா, அவரோட அஹிம்சைக்கு பின்னாடி மிகப்பெரிய தீவிரவாதம் இருக்குங்கிறதான் நான் புரிஞ்சுக்கிட்டது. இதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. Thank you.